அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்களுக்கு ஜம்புக்காயை பற்றி காட்ட போகிறேன். முந்தி மாங்காயை காட்டியிருக்கிறேன், பல வகையான மாங்காய்களை காட்டியிருக்கிறேன். இது ஜம்புக்காய், சிவத்தக்காய். இது ஜம்புக்காய் பாருங்கள் எப்படி இருக்கிறது ஜம்புக்காய். இதில் ரோஸ் கலர் இருக்கிறது. ஆனால் இது சோ சிவத்த கலர் நல்ல ருசியாக இருக்கிறது தின்றதுக்கு. இதில் இது எங்கே சொன்னால் என்னுடைய மகன், மூத்த மகன் வீட்டை இது காய்ச்சி இருக்கிறது. காய்ச்சி குருவிகளெல்லாம் திண்டு ரோட்டால் புறாக்கெல்லாம் வாங்கி அஞ்சு தின்னுட்டு விடட்டும் திண்டு போட்டு மிஞ்சந்த மிஞ்ச மிஞ்சினதில் தான் எனக்கு வாங்கி வச்சுருந்தாங்க. எடுத்துக்காந்து நான் பாருங்கள் என்ன அழகு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது காய்கறிக்கு நல்ல ருசி இது. இதில் என்ன சில பிரயோசனம் இருக்கு. என்னென்னு சொன்னால் சிலாக்கள் சொன்னாங்க சீனி வருத்தத்தை குறைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் பார்த்தேன், அதாவது இந்த உணவுடைய அஜீரணத்தை லேசாக்குறது. ஆனால் வந்துட்டு இந்த என்ன இந்த இந்த வாந்தி போகிற மாதிரி, வாந்தி இல்லை, ம இந்நேரம் வயிற்றால் போகிற மாதிரி இருந்தால் அதை குறைக்கிறது, அஜீரணத்தை லேசாக்குறது, வாயுக்குலை இல்லாமல் ஆக்குறது, அப்புறம் வந்து மலச்சிக்கலையும் இது நீக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் இது அதனால் படைப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொண்டு பாருங்கள். மாஷா அல்லாஹ். ஆ அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்ன விஷயம் தெரியுமா இது? ஆ மாஷா அல்லாஹ். ஆ தின்னு எல்லாத்தையும் தின்னணும் மனுஷன். அந்தந்த காலத்தில் இந்த பாகிஸ்தானில் ஒருவர் இருந்தார், அவர் டாக்டர் மகரூப் ஹுசேனை, அவர் ஆய்வு செஞ்சு செஞ்சிருக்கார். அவர் கண்டுபிடிப்பு என்னன்னு சொன்னால், அந்தந்த காலத்துக்கு அந்தந்த காலம் உண்டா கோடை மாறி வர காலத்துக்கு இருக்க பழங்களை தின்னணுமா மனுஷன். அல்லாஹ் தாலா தின்ன சொல்லி தான் படைக்கணும். அது என்ன நோய் நோய் நிவாரணி. அது தின்ன முட்டை மட்டும் நமக்கு வருத்தம் வரும். எனவே தின்னக்கூட பிசுமி சொல்லி நல்லா தின்னணும். நாக்கால என்ன ஈரழிப்பால் நல்லா இதன்று சொல்லணும். ஒரு சந்தேகப்பட்டு வருத்தம் வருமோ இல்லையே வராது அப்படி நோக்கம் இல்லாமல் நல்லா திண்ட மாட்டான் மாஷா அல்லாஹ்னு சொல்லி நல்லா இருக்கு மஸ்தவா. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.